Mahabharatam Vana Parvam. Upaparva 02. கிர்மீர வத பருவம். பலசாலியான கிர்மீர அரக்கனுக்கும் பீமனுக்கும் நடந்த மாபெரும் மோதல். Pandavas காமியக வனத்திற்குள் நுழைந்தபோது, அங்கே கிர்மீரன் என்ற ஒரு கொடிய அரக்கன் வாழ்ந்து வந்தான். அவன் பகாசுரன் மற்றும் இடும்பனின் சகோதரன். தனது தம்பிகளைக் கொன்ற பீமனை பழிவாங்க அவன் காலம் காத்துக் கொண்டிருந்தான். ஒருநாள் இரவு நேரத்தில் Pandavas காட்டுப்பாதையில் நடந்து கொண்டிருந்தபோது, கிர்மீரன் ஒரு மாபெரும் மலை போல அவர்கள் முன்னால் தோன்றினான். அவனது கண்கள் தீபந்தம் போல எரிந்தன. அவன் தனது பயங்கரமான கைகளால் மரங்களை வேரோடு பிடுங்கி எறிந்தான். யார் அங்கே? எனது தம்பிகளைக் கொன்ற அந்த வீரன் யார்? என்று கர்ஜித்தான். Pandavas அஞ்சவில்லை. பீமன் தனது மார்பை தட்டி முன்னால் வந்தான். நானே பீமன். உனது தம்பிகளை நான் தான் அழித்தேன். இப்போது நீயும் அவர்களின் இடத்திற்குச் செல்ல தயாராகு என்றான். இருவருக்கும் இடையே ஒரு பயங்கரமான போர் நடைபெற்றது. கிர்மீரன் பீமனை தூக்கி எறிய முயன்றான். ஆனால் பீமன் ஒரு பாறை போல நிலைத்து நின்றான். பீமன் அந்த அரக்கனை தனது பலத்தினால் தூக்கிச் சுழற்றி தரை மீது அடித்தான். அரக்கன் கற்களை வீசித் தாக்கினான். பீமன் அவற்றை மழுங்கடித்தான். இறுதியில் பீமன் கிர்மீரனின் கழுத்தை நெரித்து, அவனது உடலை வில்லாக வளைத்து உடைத்து எறிந்தான். கிர்மீரனின் அலறல் சத்தம் காடே அதிரும்படி கேட்டது. அரக்கன் மடிந்தான். காமியக வனம் அசுரர்களின் தொல்லையின்றி தூய்மையடைந்தது. Pandavas நிம்மதியாகத் தமது இருப்பிடத்தை அமைத்துக் கொண்டனர். விதுரர் அஸ்தினாபுரத்திலிருந்து வந்து Pandavas ஐச் சந்தித்தார். துரியோதனனின் கொடுமைகளைக் கேட்டு Pandavas வருந்தினர். ஆனால் தர்மம் விரைவில் வெல்லும் என்று விதுரர் அவர்களை தேற்றினார். இந்தச் சமயம் Pandavas க்கு ஒரு பெரும் உந்துதலாக Krishna அங்கே வருகை தந்தார். அடுத்த உபபருவத்தில் அர்ஜுனாபிகமன பருவம் மற்றும் Krishna இன் கோபம் பற்றி விரிவாக காண்போம்.